லக்ஷ்மி அம்மா குடும்பம் சாதாரண குடும்பம். பையன் ரவி ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு வரான். ஒரு நாள், யா கீதா, வெயில் காலமும் தொடங்கி போச்சு. அதனால தினமும் மார்க்கெட்டுக்கு போய் காய்கறி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து சமைச்சு வெயி. அது மட்டும் இல்ல, எனக்கு தினமும் ஜூஸும் வேணும், அதையும் போட்டு வச்சிரு, புரியுதா அப்படின்னு மாமியார் லக்ஷ்மி அதிகாரமா சொன்னாங்க. கீதா எதுவுமே பேசாம அதையெல்லாம் கேட்டுக்கிட்டு மறுநாள் கீதா போல மார்க்கெட்டுக்கு போறதுக்காக கிளம்பி போனா. அப்போ வர வழியில பக்கத்து வீட்டு மாமிய பார்த்தா. யாமா கீதா? சொல்லுங்க மாமி, என்ன விஷயம்? நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காத. இந்த வெயில் காலத்துல எங்க வீட்டு ஃப்ரிட்ஜே நிறைஞ்சு போயிருது. இதுல நீ வேற காய்கறிகள்லாம் கொண்டு வந்து வைக்க சொன்னேனா எங்க வீட்டு காய்கறிகள் எல்லாம் நான் எங்க தான் கொண்டு போய் வைக்கிறதா அப்படின்னு ரொம்ப அவமானப்படுத்துற மாதிரி பேசினாங்க மாமி. மாமி, என்ன மன்னிச்சிடுங்க மாமி. அது மட்டும் இல்ல, உங்க ரூம்ல ஓடுற ஃபேனோட சத்தம் லொட லொட லொடன்ட்டு இருக்கு. எங்கனால தூங்கவே முடியல, தூக்கமும் போச்சு. ஒன்னு ஃபேனை சரி பண்ணுங்க, இல்லாட்டி வீட்டை காலி பண்ணிடுங்க அப்படின்னு மாமி காரசாரமா பேசினாங்க. கீதா என்ன பேசுறதுனே தெரியாம அமைதியா வீட்டுக்கு வந்தா. அத்தை, இந்த வெயில் காலத்துல காய்கறி எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல அத்தை அப்படின்னு ரொம்ப பாவமா பேசினா. என்னம்மா பேசுற? அந்த காலத்துல இந்த பொருளை எல்லாம் வச்சா நாங்க வாழ்ந்துகிட்டு கிடந்தோம். நீ என்னடானா நம்ம வீட்டுக்கு காய்கறி வாங்கிட்டு வர சொன்னா இப்படி அலுத்து போய் பேசுறைய அப்படின்னு எரிச்சலோட பேசினாங்க மாமியார். கீதா எதுவுமே பேசாம சமையல் கட்டுக்குள்ள போனா. சமையல் கட்டுக்குள்ள போய் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு அடுப்படியில நின்ன அசதியினால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலான்னு போனா. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா கீதா, வேலை முடிஞ்சிருச்சுன்னு கால் நீட்டி படுக்க போறியா என்ன? போ, கொல்ல புறத்துல அழுக்கு பாத்திரமும் அழுக்கு துணியும் கிடக்குது. பாத்திரத்தை எல்லாம் கழுவி வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சு காய போடு போ அப்படின்னு கோவமா பேசினாங்க. கீதாவும் அமைதியா போய் பாத்திரத்தை எல்லாம் விளக்கி வச்சுட்டு துணியெல்லாம் காய போட்டுக்கிட்டு கடைசியா ரூம்க்கு வந்தா. அப்போ ரவி, என்ன கீதா, முகமெல்லாம் வாடி கிடக்கே, உடம்பு சரியில்லையா என்ன? அதெல்லாம் இல்லைங்க, நாள் முழுக்கும் வேலை பார்த்தேன் இல்லையா, அதுதான் ரொம்ப அசதியா இருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ரூம்ல ஓடுற ஃபேன் சத்தத்தினால நைட்டு முழுக்கும் தூக்கமே இல்லைங்க அப்படின்னு ஏக்கமா சொன்னா கீதா.
நான் என்ன கீதா பண்ணுறது? ஃபேன் ரிப்பேர் பண்ண கூட என்கிட்ட காசு இல்லை. எனக்கும் கூட நைட்டு முழுக்கும் தூங்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு
அப்படின்னு ரவி ரொம்ப பாவமா சொல்றத கேட்டு கீதாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. மறுநாள் ரவி வழக்கம் போல ஆபீஸ்க்கு கிளம்பி போனான். அப்போ கூட வேலை செய்யற ஸ்டாஃப் ஒருத்தர்,
எப்பா ரவி, இதுதான் ஆஃபீஸ்க்கு வர நேரமா என்ன? இப்பெல்லாம் நீ வேலையை சுறுசுறுப்பா செய்யறதும் இல்லை. நேத்து மேனேஜர் ஒரு வேலை கொடுத்து முடிக்க சொன்னாரு, அதை முடிக்காமையே போயிட்ட. இப்படி இருந்தா சீக்கிரத்துல சீட்டை கிழிச்சு கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காருப்பா
அப்படின்னு கூட வேலை செய்யற ஸ்டாஃப் சொல்லும்போது,
ஆமா சார், எங்க வீட்டில் இருக்கிற ஃபேனு ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால நைட்டு முழுக்கும் சரியா தூக்கமே இல்லை. என்னால் சுறுசுறுப்பாகவும் வேலை செய்ய முடியல சார். அட என்னப்பா நீ, இப்பதான் இன்ஸ்டால்மெண்ட்ல நிறைய ஏசி எல்லாம் கிடைக்குதே, அதில் ஒன்று வாங்கி மாட்ட வேண்டியது தானே சார். அதுக்கு முன் பணமெல்லாம் கட்ட வேண்டியதா இருக்கும். என்கிட்ட அதுக்கெல்லாம் காசு இல்லை சார். அட கவலை விடுப்பா ரவி, என் மச்சான் எலக்ட்ரானிக் ஷாப்பு தான் வச்சிருக்கான். அவங்கிட்ட பேசி முன் பணமெல்லாம் எதுவும் கட்டாம மாச தவணையில ஒரு ஏசி வாங்கிக்கலாம்
அப்படின்னு ஆசை வார்த்தைகளை காட்டுனான். மறுநாள் ரவி வீட்டுக்கு ஏசியும் வந்தது. அத பார்த்த லக்ஷ்மி அம்மா, யாப்பா ரவி, நீ அகலக்காலு வைக்கிறையேன்னு எனக்கு தோணுது. ஆனா ஒண்ணு, இதெல்லாம் நீயாக பண்ணியிருக்க மாட்ட. இதெல்லாம் தா இந்த கீதா சொல்லிதான் நீ பண்ணிருப்ப அப்படின்னு எரிச்சலாக பேசினாங்க லக்ஷ்மி அம்மா.
அம்மா, நான் ஏசி மட்டும் வாங்கலமா, உங்களுக்காக ஒரு ஃப்ரிட்ஜும் சேர்ந்து தான் வாங்கியிருக்கேன்
அப்படின்னு ரவி சொல்லும்போது, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும் ரவி, என்ன மறக்க மாட்டேன்னு. ஃப்ரிட்ஜை பார்த்த சந்தோஷத்துல லக்ஷ்மி அம்மாவுக்கு தலகால் புரியல. ஒரு மாசம் நிம்மதியா போச்சு வாழ்க்கை. அதுக்கப்புறம் இஎம்ஐ தேதியும் வந்தது. லோன் கட்ட வேண்டிய சூழ்நிலையும் ரவிக்கு ஏற்பட்டது. இருக்கிற பணத்தை எல்லாம் வச்சு ஏசிக்கும் ஃப்ரிட்ஜுக்கும் இஎம்ஐயும் கட்டி முடிச்சான். அப்போ கீதா, ஏங்க அத்தைக்கு நைட்டு பூரா ஒரே இருமலா இருக்கு, அவங்கள டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போகணும், காசு இருந்தா ஏதாவது கொடுங்க அப்படின்னு கீதா கேட்கவும்,
என்ன கீதா நீ இருக்கிற பணத்தை எல்லாம் புரட்டி இப்பதான் இஎம்ஐ கட்டுன. இப்ப வந்து நீ எக்ஸ்ட்ரா செலவு சொன்னா நான் என்னதான் பண்ண முடியும்
அப்படின்னு ரொம்ப அழுத்து போய் பேசினா ரவி. கீதா வேற வழியே இல்லாம பக்கத்து வீட்டு மாமி கிட்ட போய் கடனா பணத்தை வாங்கி அவங்க மாமியார ஆஸ்பத்திரிக்கும் கூட்டிட்டு போனா.
ஒரு நாள் ரவி ரொம்ப வருத்தமா உட்கார்ந்து கொண்டு இருந்தான். ஒரு பக்கம் லோனு, மறுபக்கம் பண நெருக்கடின்னு வாழ்க்கையே ரொம்ப சுமையா போய்கொண்டு இருந்துச்சு. அப்போ மாமியார், யா கீதா, ஆனாலதான் இவனுக்கு இந்த நிலைமை. இப்படி லோனுல ஏசி வாங்கலைன்னா என்னவா? அவனை இப்போ கடன்காரனா ஆக்குனது மட்டும் இல்லாம இப்ப செலவுக்கு கூட காசு இல்லாம கைய பிசைஞ்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கான். இதுக்கெல்லாம் நீ தான் காரணம் அப்படின்னு மாமியார் ரொம்ப கோவமா பேசினாங்க. அப்போ கீதா, அத்தை, அதுக்கு என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. அதை படி செய்தோம்னா கடன் கொஞ்சமாவது குறையும். என்ன யோசனை? அத்தை, மோர் வியாபாரம் செய்ய போறேன். இதுக்கு முதலீடும் ரொம்ப கம்மி தான். வெயில் காலங்கிறனால எந்த வியாபாரம் நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லும் பொழுது மாமியாருக்கு இந்த யோசனை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நாட்களும் ஓடியது. கீதா சொன்ன மாதிரியே வீட்டுக்கு முன்னாடி மோர் வியாபாரமும் ஆரம்பிச்சா. வியாபாரமும் நல்லா சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சது. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா கீதா, வாசலுக்கு முன்னாடி இப்படி மோர் கடைய போட்டு என் மானத்தவே வாங்கிட்டு இருக்க, இது எனக்கு அவமானமா இருக்கு. அத்தை, இதுல அவமானப்படுறதுக்கு என்ன இருக்கு? நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் கையேந்தி நிக்கிறது தான் அவமானம். நம்ம சொந்தமா தானே வியாபாரம் பண்றோம், இதுல எந்த அவமானமும் இல்ல அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கும் பொழுது பக்கத்து வீட்டு மாமி வந்தாங்க. வாங்க மாமி, நான் உங்களை தான் பார்க்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். என்ன கீதா, சொல்லு, என்ன விஷயம்? மாமி, இந்தாங்க போன மாசம் உங்ககிட்ட வாங்கின பணம்.
பரவாயில்லையே கீதா, புத்திசாலித்தனமா மோர் வியாபாரம் பண்ணி கடனையும் அடைச்சிட்ட
அப்படின்னு மாமி கீதாவை ரொம்ப புகழ்ந்து பேசி கொண்டு இருந்தாங்க. அப்போ மாமியார் லக்ஷ்மி, யா கீதா, வியாபாரம் பார்த்ததெல்லாம் போதும், எனக்கு ரொம்ப பசிக்குதே, வந்து சாப்பாடை எடுத்து வெயி அப்படின்னு வெடுவெடுன்னு பேசிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க மாமியார் லக்ஷ்மி. கீதாவும் அவங்க அத்தைக்கு சாப்பாடு எடுத்து வச்சா. யா கீதா, என்ன இது, இந்த சாப்பாட்டை கொண்டு வந்து வைக்கிற? அத்தை, இது பழைய சோறும் ஊறுகாயும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. என்னது பழைய சோறா? ஏன் சமையல் பண்ணலையா? மோர் வியாபாரம்னுட்டு அங்க போய் உட்காந்துக்கிற, யாரு சமையல் பண்ணுறதா? அத்தை, தப்பா எடுத்துக்காதீங்க. இந்த சாப்பாடு தான் வெயில் காலத்துக்கு ரொம்ப சிறந்த உணவு, உடம்புக்கு எதுவும் செய்யாது. அப்ப ரவி வரவும்,
என்ன கீதா, நீ அம்மாவுக்கு பழைய சோறு ஊறுகாயெல்லாம் தர, ஏன் சமையல் பண்ணலையா?
இதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க.
ஐயோ, தப்பா எடுத்துக்காதீங்க, நான் நல்லது தான் பண்ணியிருக்கேன். ஃப்ரிட்ஜு வந்ததுக்கப்புறம் அத்தை ஐஸ் வாட்டரும் ஜூஸுமா குடிச்சாங்க. அதனால தான் அவங்களுக்கு போன வாரம் முழுக்கும் இருமலா இருந்தது. அதனால தான் அவங்களுக்கு பானை தண்ணியும் பழைய சோறும் கொடுத்துருக்கேன். இது உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட, அது மட்டும் இல்லாம எதுவுமே செய்யாது அப்படின்னு கீதா சொல்லும் பொழுது ரவிக்கும் லக்ஷ்மி அம்மாவுக்கும் அது சரின்னு பட்டது. நாட்களும் ஓடிக்கொண்டே இருந்தது. ஒரு நாள் ரவி,
கீதா, உன்னுடைய யோசனையால தான் மோர் கடை மட்டும் இல்லாம ஜூஸ் கடையும் ஆரம்பிச்சோம். இந்த வெயில் காலத்துல நல்லாவே போச்சு. அதனால நம்ம கட்ட வேண்டிய இஎம்ஐ எல்லாம் கட்டியும் முடிச்சோம்
அப்படின்னு ரவி கீதாவை பாராட்டி பேசினான். ஆமா கீதா, நானும் உன்னை அவசரப்பட்டு ரொம்ப திட்டிட்டமா. அது மட்டும் இல்ல, இந்த வெயில் காலத்துல உனக்கு நிறையா கஷ்டத்தையும் கொடுத்துட்டேன். என்ன மன்னிச்சிருமா. ஏங்க, ஏதோ ஒரு ஆதங்கத்துல தான் நான் உங்ககிட்ட என் பிரச்சனையெல்லாம் சொன்னேன். ஆனா நீங்க அதுக்குள்ள ஏசிய வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதுக்கு பதிலா ஒரு டேபிள் ஃபேன் வாங்கியிருந்தா நம்மளுக்கு இவ்வளோ கடன் வந்திருக்குமா என்ன அப்படின்னு கீதா சொல்லும் பொழுது, ஏமா கீதா, பரவாயில்ல விடுமா, நீ என்ன அன்னாடுமா ஏசியா போட்டுக்கிட்டு இருக்க, தேவைப்படும் போது தானே போடுற, ஏன் அவன் உனக்காக இது கூட பண்ண மாட்டானா என்ன
அப்படின்னு கீதாக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி மாமியார் லக்ஷ்மியும் பேசினாங்க. குடும்பமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு ஒரு தீர்வு இருக்கு. அதை என்னங்கிறத யோசிச்சு செயல்பட்டாலே போதும். சுப்பு ஒரு ஏழை விவசாயி. அவ மனைவி பொன்னி, மகள் ராதாவோட குடிசை வீட்டுல வாழ்ந்து கொண்டு இருந்தான். ஒரு நாள் ஹவுஸ் ஓனர் கந்தசாமி அங்க வந்தாரு.
எப்பா சுப்பு, ரெண்டு மாசமா வாடகை பாக்கி. எப்ப கேட்டாலும் பஞ்ச பாட்டே பாடிக்கிட்டு இருக்க. எப்பதான் வாடகை தருவ
அப்படின்னு கேட்டதும்,
ஐயா, உங்க வயல்ல தான் கஷ்டப்பட்டு வேலை செய்றோம். உங்க வயலை நம்பி தான் எங்க பொழப்பே ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது நீங்க சரியா கூலியும் தரதில்லையா? உங்க வயல்ல வேலை செய்யற எங்களுக்கு தங்குற வீட்டுக்காக அநியாய வாடகைய கேக்குறீங்கய்யா. என்னது அநியாயமா? போனா போகுதுன்னு தங்கறதுக்கு இடம் கொடுத்தால இப்படித்தான் பேசுவீங்க. பணம் தரலைனா இடத்த காலி பண்ணுங்க
அப்படின்னு கராரா சொன்னாரு கந்தசாமி. ஐயா, எங்க அப்பா திறமையான விவசாயி. நீங்க நியாயமான கூலி கொடுத்தாலே எங்க கஷ்டம் எல்லாம் தீர்ந்து போயிடும். இதுல நீங்க இரக்கமே இல்லாம இப்படி பேசுறீங்களே.
இவ்வளவு திமிரா பேசுற உங்களுக்கு நான் இரக்கம் காட்டணுமா? முதல்ல வீட்டை காலி பண்ணுங்க.
இனி உனக்கு வயல்லையும் வேலை இல்லை, இந்த வீட்லையும் இடம் இல்லை
அப்படின்னு கோவமா சொல்லி மூணு பேத்தையும் விரட்டி விட்டாரு கந்தசாமி. அதுக்கப்புறம் சுப்பு, பொன்னி, ராதா மூணு பேரும் எங்க போறதுனே தெரியாம நின்னு கொண்டே இருந்தாங்க. அப்போ அங்க ஒரு நிலத்துல ஒரு மாமரம் இருந்துச்சு. ரொம்ப களைப்பா இருந்தனால அந்த மாமர நிழல்ல ஓய்வு எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ பொன்னி,
ஏங்க, இருக்கிறதுக்கு ஒரு இடமும் செய்யறதுக்கு ஒரு வேலையும் இருந்துச்சு. இப்ப அதுவும் இல்லை. இந்த மரத்தடி நிழலை தான் நம்பி வந்திருக்கோம். அந்த கடவுள் தான் நமக்கு ஒரு வழி காட்டணுங்க
அப்படின்னு கவலையா பொன்னி பேசும் பொழுது, அம்மா கவலைப்படாதீங்க, இருக்கிறவங்களுக்கு ஒரு வீடு, இல்லாதப்பட்டவர்களுக்கு ஆயிரம் வழி இருக்கு வாழ அப்படின்னு நம்பிக்கை வார்த்தை கொடுத்தா ராதா. மாமர நிழல்ல மூணு பேரும் ஓய்வு எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அடுத்த வேளை சோத்துக்கு என்ன பண்றதுனே தெரியாம கவலையோட இருந்தா பொன்னி. அப்போ தூரத்துல ஒரு வீடு தெரிஞ்சுது. அந்த வீட்டுக்கு போனா பொன்னி,
அம்மா, நாங்க பக்கத்தூர்ல விவசாயம் வேலை பண்றோம். இப்போ வேலையும் இல்லை, தங்குறதுக்கு வீடும் இல்லை. உங்க வீட்ல ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கம்மா
அப்படின்னு பாவமா கேட்டா பொன்னி. ஏமா, உன் கதைய கேட்டா கஷ்டமாதான் இருக்கு. எங்க வீட்ல நானும் என் வீட்டுக்காரும் மட்டும்தான். எங்களுக்கு ஆள் தேவையில்லம்மா. ஏதாவது பண உதவி வேணும்னா கேளு.
அம்மா, எனக்கு பணம் எல்லாம் வேண்டாம். நீங்க சாப்பிட்ற சாப்பாட்டுல எனக்கு ஒரு பிடி சாப்பாடு மட்டும் கொடுங்க. பள்ளிக்கூடம் போற என் பொண்ணுக்கு பசியார உதவும்
அப்படின்னு கேட்டா பொன்னி. அதுக்கப்புறம் தினமும் மிச்சமாகிற சாப்பாட்டை எல்லாம் மரகதம் பொன்னிக்கே கொடுத்தான். ஒரு நாள் மரகதம்மா வீட்ல அவங்களுடைய கணவர் சோமு,
மரகதம், நம்ம நிலத்துல இருக்கிற அந்த மாங்காய் மரம் காய்க்காமையே கிடக்குது. அதனால அந்த மரத்தை வெட்ட ஏற்பாடு பண்ணிட்டேன். அதை வெட்டி போட்டோம்னா ஏதாவது காசாவது கிடைக்கும்.
நீங்களும் என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க, ஆனா அந்த மரம் பூக்கவும் மாட்டேங்குது, காய்க்கவும் மாட்டேங்குது. அப்படி சொன்னதுக்கு அப்புறம் சோமு மரத்தை வெட்டுறதுக்காக அங்க போனான். அங்க பொன்னியும் சுப்புவும் நிழலுக்காக தங்கியிருந்தாங்க.
எப்பா, நீங்கெல்லாம் யாருப்பா? எதுக்காக ஏன் மரத்துக்கடியில் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க? ஆ சரி சரி, கிளம்புங்க. இந்த மரத்தை நான் வெட்ட போறேன். ஐயா, நிழல் தர மரத்தை எதுக்குயா வெட்டணும்? அதுவும் இல்லாம இந்த மரந்தாங்கய்யா இப்ப எங்களுக்கு ஒரு அடையாளம்
அப்படின்னு பொன்னி சொல்லவும்,
ஏமா, இந்த மாமரம் இது வரைக்கும் பூத்ததும் கிடையாது, காய்ச்சதும் கிடையாது. யாருக்குமே உபயோகம் இல்லாம இருக்குது. இத வெட்டி போட்டா எனக்கு நாலு காசு கிடைக்குமா
அப்படின்னு சோமு சொல்லவும்,
ஐயா, நாங்க பக்கத்தூர்ல விவசாயி வேலை பார்த்துட்டு இருந்தோமங்க. இப்போ போகிறதுக்கு இடம் இல்லாம இந்த மரத்தை நம்பிதாங்கய்யா இருக்கோம். இந்த மரத்தை வெட்டிடாதுங்கய்யா.
அப்படின்னு சுப்பு கேட்கவும் அந்த இடத்துக்கு மரகதம் வந்தாங்க. ஏங்க, இவ்வளவு நாளா இந்த மரம் யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம தான் இருந்துச்சு. இப்போ இவங்களுக்காவது உபயோகமாகுதே. இவங்க கொஞ்ச நாள் இந்த மரத்தடியிலேயே இருக்கட்டுமே, இதனால நமக்கு ஒரு நஷ்டம் இல்லை அப்படின்னு மரகதம் சொல்லவும் சோமுவும் அங்கிருந்து திரும்பி போனான். நாட்களும் ஓடியது. பொன்னியும் சுப்புவும் ரெண்டு பேரும் மரத்தை பராமரிக்க ஆரம்பிச்சாங்க. அதை சுத்தி இருக்கும் குப்பையெல்லாம் அகற்றி அதுக்கு தண்ணி ஊத்தி நல்லா உரம் போட்டு மரத்தை பராமரிச்சுக்கிட்டு வந்தாங்க. நாட்களும் ஓடியது. ஒரு நாள் அந்த மாமரம் பூக்க ஆரம்பிச்சது, காய்க்கவும் தொடங்கியது. அதுக்கப்புறம் அன்னைக்கு காலையில வழக்கம் போல பள்ளிக்கூடத்துக்கு போனா ராதா.
ஏம்மா ராதா, இன்னும் நீ பரீட்சைக்கு பணம் கட்டலையா? பணம் கட்டலைனா பரீட்சை எழுத முடியாது தெரியும்ல? இனி ரெண்டு நாளைக்குள்ள கட்டுறதுக்கான வழிய பாருமா
அப்படின்னு அவங்க டீச்சர் சொல்லவும் ராதா ரொம்ப வருத்தத்தோட வந்தா. பொன்னி, சுப்பு, ராதா மூணு பேரும் மரத்துக்கடியில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
என்னம்மா ராதா, முகமெல்லாம் வாடி கிடக்கு?
அம்மா, இன்னும் ஒரு வாரத்துல பரீட்சை வரப்போகுது, அதுக்கு பணம் கட்ட சொன்னாங்கம்மா அப்படின்னு வருத்தமா சொல்லி கொண்டிருந்தா ராதா. அப்போ பயமா காத்தடிச்சுது. அப்போ அடிக்கிற காத்துல மாங்காய் ஒண்ணு கீழே விழுந்தது. பா, இங்க பாருங்க மாம்பழம். இந்த மாமரம் பூக்கவே பூக்காது, காய்க்கவே காய்க்காதுன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு எத்தனை காய் வந்திருக்குன்னு பாருங்க.
ஆமாங்க, எல்லாமே உங்க பராமரிப்பும் உழைப்பும் தான். காய்க்காத மரத்தை கூட காய்க்க வச்சிருக்கிறீங்க.
ஒரு நாள் மாம்பழம் பழுத்து கீழே விழுக ஆரம்பிச்சது. அப்போ பொன்னி,
ஏங்க நிறைய மாம்பழம் கீழே விழுகுதுங்க, இதையெல்லாம் எடுத்துட்டு போய் கடையில கொடுத்தோம்னா நமக்கு ஒரு லாபம் கிடைக்குங்க
அப்படின்னு பொன்னி ஒரு யோசனை சொல்லவும் அதுக்கு சுப்புவும் சரின்னு சொன்னான். உடனே பொன்னி அதையெல்லாம் எடுத்துட்டு போய் கடையில விற்க ஆரம்பிச்சா. அதனால தினமும் அவங்களுக்கு ஒரு வருமானமும் வந்துச்சு. நாட்கள் இப்படியே ஓடிக்கொண்டு இருந்துச்சு. ஒரு நாள் இதையெல்லாம் பார்த்த சோமு ரொம்ப ஆச்சரியப்பட்டான். ஆனா கோபமும் வந்துச்சு. கோபத்தோட அவங்க கிட்ட வந்தான்.
யாப்பா சுப்பு, நீ பண்ணுறது உனக்கே நியாயமா இருக்கா? மரம் நான் நட்டுனது, என் மரத்துக்காய பறிச்சுட்டு போய் நீ விற்கிறையே, இது உனக்கே நியாயமா? ஐயா, நாங்க பறிக்கலைங்க, அடிக்கிற காத்துல விழுகிற மாங்காயத்தான் எடுத்துட்டு போய் சந்தையில விற்கிறோம்.
ஐயா, இத்தனை நாள் இந்த மாமரம் காய்க்காம கிடந்துச்சு. எங்க அப்பா ஒரு விவசாயி. அவருடைய பராமரிப்புல இருந்தனால இந்த மரம் இப்போ காய்க்க ஆரம்பிக்குது. நாங்க இந்த மரத்துல இருந்து காய கூட பறிக்கல, கீழே விழுந்ததை தான் எடுத்துட்டு போய் விற்கிறோம். இதுல என்னையா தப்பு இருக்கு?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. என் மரத்துல காய்ச்ச மொத்த காயும் எனக்கு சொந்தம். அதுக்கு உண்டான பணத்தை நீங்க தான் கொடுக்கணும்
அப்படின்னு கராரா சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா சோமு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த சோமு, ஏங்க அவங்க பாவங்க, அவங்க கெட்ட போய் மாங்காய்க்காக பிரச்சனை பண்ணுறீங்க.
நீ சும்மா இரு மரகதம், உனக்கு ஒன்றும் தெரியாது. பட்டு போன மரம் இப்ப பூக்க ஆரம்பிச்சிருக்குது. இதுதான் நமக்கு சம்பாதிக்கிற நல்ல சந்தர்ப்பம்.
ஏங்க அப்படியே இருந்தாலும் அதுக்கு காரணம் அந்த ஏழை விவசாயி சுப்புவும் பொன்னியும் தான். அவங்க கிட்ட போய் பணத்தை கேக்குறீங்களே, இது உங்களுக்கு நியாயமா?
என்ன மரகதம், நீ பிழைக்க தெரியாத ஆளா இருக்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியா பயன்படுத்தினா பணத்தை வாங்கலாம்.
மறுநாள் சோமு சுப்புவை பாக்குறதுக்காக வந்திருந்தான்.
என்ன சுப்பு, பணத்தை ரெடி பண்ணிட்டியா?
சோமு கேட்ட உடனேயே பொன்னியும் சுப்புவும் என்ன பண்றதுனே தெரியாம ஒரே யோசனையா நின்னாங்க. அப்போ இதையெல்லாம் பார்த்த ஊரு மக்கள் எல்லாம் கூடி வந்தாங்க. மக ராதா, ஐயா உங்களுக்கு பணம் தரதுக்கு எங்களுக்கு சம்மதம் அப்படின்னு ராதா சொன்னதும் திகைச்சு போனாங்க சுப்புவும் பொன்னியும்.
ஏமா ராதா, நம்மனால எப்படிமா அவ்வளோ பணத்தை கொடுக்க முடியும்?
அப்பா நீங்க சும்மா இருங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதா பேச ஆரம்பிச்சா. ஐயா, உங்க இடத்துல ஒரே ஒரு மாமரம் தான் இருந்துச்சு. ஆனா எங்க அப்பா அம்மா உழைப்பால இங்க நிறைய மரங்களும் செடிகளும் வளர்ந்து கிடக்கு. நீங்க அதுக்கு முதல்ல பணத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் உங்க பட்டு போன மரத்துக்கு நான் பணத்தை தரேன் அப்படின்னு ராதா சொல்லவும் அதையெல்லாம் கேட்ட ஊர் மக்கள்,
ஆமாப்பா சோமு, உன் பட்டு போன மரத்துக்கு அவங்க எப்படி பணத்தை கொடுக்க முடியும்? நீ தான் அந்த விவசாயிக்கு பணம் தர வேண்டியதா இருக்கும். அவங்கனால தான் உன் பட்டு போன மரம் இப்ப காய்க்கவும் ஆரம்பிச்சிருக்கு
அப்படின்னு ஊர் மக்கள் எல்லாம் ஒண்ணு சேர்ந்து பேசவும் சோமுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சு கொண்டு இருந்தான்.
ஆமா, ஒரு மரம் தானே இங்க இருந்தது, இப்ப எப்படி இவ்வளவு மரமா இருக்கு
அப்படின்னு அவன் சந்தேகத்தை கேட்டான். ஐயா, நான் தினமும் சாப்பிட்ட மாங்கொட்டைய அங்கங்க பதிச்சு வச்சேன், அதுதான் இப்போ செடியா வளர்ந்து மரமா நிக்குது அப்படின்னு சொல்லவும் ஊரு மக்கள் எல்லாம் சோமு கிட்ட பணம் கேட்க ஆரம்பிச்சாங்க. சோமு என்ன பண்றதுன்னே தெரியாம அங்கிருந்து போயிட்டான். அதுக்கப்புறம் இதையெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்து கொண்டிருந்த ஹவுஸ் ஓனர் கந்தசாமி சுப்பு கிட்ட வந்தாரு.
எப்பா சுப்பு, என்னை மன்னிச்சிடுப்பா. இங்க நடந்ததெல்லாம் நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். உனக்கு நியாயமான கூலி தராம நான் ஏமாத்திட்டேன். வீட்டை கூட அநியாய வாடகைக்கு உனக்கு கொடுத்தேன். அந்த பாவத்துக்கு தான் என் வயலெல்லாம் வீணா போயிடுச்சு. நீ தான்ப்பா வந்து அதையெல்லாம் சரி செய்யணும். அது மட்டும் இல்லப்பா, உனக்கு தேவையான வசதியும் செய்து தரேன்.
அப்படின்னு கெஞ்சினா கந்தசாமி. அதுக்கப்புறம் சுப்புவும் பொன்னியும் அதுக்கு சம்மதிச்சாங்க. மீண்டும் சுப்புவுக்கு வேலை கிடைச்சது. அது மட்டும் இல்ல, நல்ல வீடும் கொடுத்தாரு, நியாயமான சம்பளத்தையும் கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம மக ராதாவோடைய படிப்பையும் அவரே பாத்துக்கிட்டாரு. ஒருத்தர் அடுத்தவங்களுக்கு கேடு நினைச்சா அது அவங்களுக்கே கெட்டதா தான் நடக்கும். நல்லதே நினைச்சா நல்லதே நடக்கும்.